அடிக்கிற வெயிலுக்கு இதமான நொங்கு பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முதல்ல 1/2 லிட்டர் பாலை நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சு இந்த மாதிரி சில்லுன்னு ஐஸ் கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஐஸ் கட்டி எல்லாத்தையும் நம்ம நொறுக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம்.
மிக்சி ஜாரில் அரைப்படாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
அரைச்ச அந்த பாலை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி தான் கிறிஸ்டலாக இருக்கும். ஆனால் ஜில்னஸ் கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்மளுக்கு லிக்யூடாக ஆயிரும்.
இப்போ இதில் நம்ம நொங்கு கட் பண்ணி எடுக்க போகிறோம். முதல்ல அந்த நொங்கில் இருக்கிற தண்ணியை அந்த பாலில் ஆட் பண்ணிடுங்க. நான் நொங்கை தோலோட தான் கட் பண்ண போகிறேன். நீங்கள் எவ்வளோ நொங்கு ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் 6 நொங்கு எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நொங்கை நம்ம பாலோடு ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட நம்ம வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மில்க் மெய்ட். உங்கள்கிட்ட மில்க் மெய்டு இல்லைன்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மில்க் மெய்டு ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் மெய்டு ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணுறதை விட. ஸோ மில்க் மெய்டு ஆட் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்ச பாதாம் பிசினை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 ஸ்கூப் ஆட் பண்ணிக்கோங்க பாதாம் பிசின். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும்.
இதோ சூப்பரான நொங்கு பால் தயார். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும், ட்ரஸ்ட் மீ. இது ஒரு மெத்தட். இன்னொன்று மெத்தட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற மேங்கோவை நீங்கள் அந்த நொங்கு பாலோடு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக மேங்கோ கட் பண்ணி அந்த நொங்கு பாலோடு ஆட் பண்ணிவிட்டு குடிச்சிங்கன்னா அதுவுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், நொங்கு மாம்பழம் பாலும் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.